திமுக காணாமல் போகும் என்று கூறிய பலர் காணாமல் போய்விட்டதாக பிரதமர் மோடியின் விமர்சனத்திற்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி, பிரதமர் கூறியது போல் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்த திட்டங்கள் என்ன என்பது தனக்கு தெரியவில்லை என்றார். தமிழ்நாட்டிற்காக பலமுறை பிரதமரை சந்தித்து எத்தனையோ திட்டங்களை கோரிக்கையாக வைத்தும் முதலமைச்சரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
அவங்க என்ன திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இப்ப தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். நாங்க தொடர்ந்து எத்தனையோ திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்காக முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கும் பொழுது கோரிக்கையாக வைக்கிறார்கள். ஆனா எதையுமே இது வரைக்கும் நிறைவேற்றி கொடுத்ததில்லை. சமீபத்துல வந்த அந்த புயல் மழையோட பாதிப்புக்கு நிவாரணம் கேட்டு அந்த பணத்தை கூட வந்து இது வரைக்கும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தரல.
தொடர்ந்து பிரதமர் மோடியின் வீடு வழங்கும் திட்டத்தில் 4ல் 3 பங்கு தொகையை தமிழ்நாடு அரசு வழங்குவதை சுட்டிக்காட்டிய கனிமொழி, ஒன்றிய அரசு இதற்கு பிரதம மந்திரி என்று பெயரிட்டு பெருமை தேடிக் கொள்வதாகவும் கூறினார். திமுக காணாமல் போய்விடும் என்று கூறிய பலர் இன்று காணாமல் போய்விட்டதாகவும் கனிமொழி மறைமுகமாக பிரதமர் மோடியை விமர்சித்துள்ளார்.
இது சொன்னவங்க நிறைய பேரை நானும் பார்த்திருக்கேன், அவங்களும் காணாம போயிருக்காங்க. ஆனா திமுக இருந்துட்டு தான் இருக்கு.
முன்னதாக குலசேகரன்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் பற்றி பேசிய கனிமொழி, இந்த திட்டத்திற்காக அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிய அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்ததாக தெரிவித்தார். இதற்கான இடத்தை துரிதமாக பெறும் பணியை மேற்கொண்டதும் தமிழ்நாடு முதலமைச்சர்தான் என்றும் கனிமொழி கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.